வணக்கம். இது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக இன்றும் தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். செய்திகளுக்குள் உங்களை வரவேற்றுக் கொள்ளும் நான் மலரவன். முதலில் தாயக செய்திகள்.
கடந்த கால இன்னல்களை தீர்ப்பதற்கான இலக்காகவும் அடையாளமாகவும் இந்த தேர்தல் இருக்கும் என tamil பொது வேட்பாளர் பாவண்ணா அரியேந்திரன் தெரிவித்துள்ளதுடனும் தேர்தலின் பின்னர் தமிழரசு கட்சியுடன் மாத்திரமே பயணிப்பேன் என்றும் தெரிவித்தார். நமக்காக நாம் என்ற தேர்தல் பிரச்சார பணிக்காக நேற்று வவுனியாவிற்கு விஜயம் செய்த அவர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே இதனை தெரிவித்துள்ளார். மக்கள் நல்ல உத்வேகத்துடன் இருக்கின்றன. கடந்த எட்டு ஜனாதிபதிகளாலும் நாங்கள் ஏமாற்றப்பட்டிருக்கிறோம். பல துன்பங்களை சந்தித்திருக்கின்றோம். கடந்த காலங்களில் பல போராட்டங்களை தமிழினம் கண்டுள்ளது. இது புல்லடி போடும் ஒரு போராட்டம். அனைவரும் இந்த பணியில் உறுதியுடன் செயல்பட வேண்டும். எனது தேர்தல் விஞ்ஞாபனத்தில் மீனவர் பிரச்சினை, விவசாயிகள் பிரச்சினை உள்ளடக்கப்பட்டு இருந்தது. அதன் பிரதி எடுக்கப்படும் போது தற்செயலாகவோ விடுவிக்கப்பட்டுள்ளது. குறித்த விடயம் இறுதி பிரசுரத்தில் நிச்சயம் உள்ளடக்கப்படும். அத்துடன் தேர்தலின் பின்னரும் தான் இலங்கை தமிழரசு கட்சியுடனேயே மாத்திரம் பயணிப்பேன். அதில் மாற்று கருத்து இல்லை. கட்சியால் என்னிடம் விளக்கம் கேட்கப்பட்டுள்ளது. சந்தர்ப்பம் வரும்போது அதற்கான விளக்கத்தினை அவர்களுக்கு வழங்குவேன் என்றும் தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி தேர்தலுடன் தொடர்புடைய முறைப்பாடுகளின் எண்ணிக்கை இரண்டாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தாக அதிகரித்துள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. கடந்த ஜூலை மாதம் முப்பத்தோராம் தேதி முதல் இதுவரையான காலப்பகுதியிலேயே குறித்த முறைப்பாடுகள் பதிவாகியுள்ளன. அதே நேரம் நேற்றைய தினம் தேர்தல் சட்டத்தை மீறியமை தொடர்பில் நூற்றி ஐம்பத்தி நான்கு முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றுள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. எதிர்வரும் இருபத்தொராம் திகதி இடம்பெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலுக்கான அஞ்சல் மூல வாக்களிப்பின் முதலாம் நாள் நேற்று நிறைவடைந்துள்ளது. காலை ஒன்பது மணிக்கு ஆரம்பமான அஞ்சல் மூல வாக்களிப்பு மாலை நான்கு மணியுடன் நிறைவடைந்துள்ளது. இந்த நிலையில் நேற்றைய தினம் மற்றும் இன்றைய தினம் அஞ்சல் மூலம் வாக்களிப்புக்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. குறித்த தினங்களில் வாக்களிக்க முடியாதவர்களுக்கு எதிர்வரும் பதினோராம் திகதி மற்றும் பனிரெண்டாம் திகதி வாக்களிப்பிற்கான மேலதிக தினங்கள் ஒதுக்கப்பட்டுள்ளன. இந்த முறை ஜனாதிபதி தேர்தல் அஞ்சல் மூலம் வாக்களிப்பதற்கு ஏழு லட்சத்தி பன்னிராயிரத்தி முன்னூற்றி இருபத்தி ஒரு அரச உத்தியோகத்தர்கள் தகுதி பெற்றுள்ளமை குறிப்பிடத்தக்கது. விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள முன்னாள் சுகாதார அமைச்சர் கெஹலிய ரம்புக்வெல்லவினால் தாக்கல் செய்யப்பட்டுள்ள மனு மீதான உத்தரவை மேல்முறையீட்டு நீதிமன்றம் ஒத்திவைத்துள்ளது. தரமற்ற தடுப்பூசிகளை இறக்குமதி செய்த சம்பவம் தொடர்பிலேயே வழக்கு நிறைவடையும் வரையில் தம்மை விளக்கமறியலில் வைக்குமாறு மாளிகந்தை நீதிவான் நீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவை வலுவிழக்க செய்யுமாறு கோரி ஹெகலிய ராம்புக்வெல்ல மேல்முறையீட்டு நீதிமன்றத்தில் மனு ஒன்றை தாக்கல் செய்திருந்தார். குறித்த மனு மீதான உத்தரவை நேற்றைய தினம் பிறப்பிப்பதாக மேல்முறையீட்டு நீதிமன்றம் அண்மையில் அறிவித்திருந்தது. எனினும் குறித்த தீர்மானத்தை எதிர்வரும் அக்டோபர் மாதம் மூன்றாம் தேதி அறிவிப்பதற்கு மேல்முறையீட்டு நீதிமன்ற நீதியரசர் குழாம் தீர்மானித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. சில அத்தியாவசிய உணவுப் பொருட்களின் உச்ச கட்டுப்பாட்டு விலையை நுகர்வோர் விவகார அதிகார சபை வெளியிட்டுள்ளது. இதன்படி ஒரு கிலோ கிராம் கோதுமை மாவின் விலை நூற்றி அறுபத்தி இரண்டு முதல் நூற்றி எண்பத்தி இரண்டு ரூபாவுக்கும், ஒரு கிலோ கிராம் வெள்ளை சீனி இருநூற்றி முப்பத்தி ஐந்து முதல் இருநூற்றி அறுபத்தி நான்கு ரூபாய் வரையிலும், ஒரு கிலோ கிராம் பருப்பு இருநூற்றி எழுபது முதல் முன்னூற்றி மூன்று ரூபாய் வரையிலும் விலை நிர்ணயம் செய்யப்பட்டுள்ளது. மேலும் இறக்குமதி செய்யப்பட்ட உருளைக்கிழங்கு ஒரு கிலோ கிராம் நூற்றி எண்பது ரூபாய் முதல் இருநூற்றி முப்பத்தி இரண்டு ரூபாய் வரையிலும், நானூறு கிராம் பால்மாவின் விலை தொள்ளாயிரத்தி பத்து முதல் ஆயிரத்தி ஐம்பது ரூபாய் வரையிலும் நிர்ணயிக்கப்பட்டுள்ளதாக நுகர்வோர் விவகார அதிகார சபை தெரிவித்துள்ளது. நாடு தழுவிய ரீதியில் கடந்த எட்டு மாதங்களில் மேற்கொள்ளப்பட்ட சுற்றிவளைப்பு நடவடிக்கைகளின் போது நுகர்வோர் விவகார அதிகார சபையினால் பதிமூன்று கோடி ரூபாவுக்கு அதிகமான தொகை அபராதமாக விதிக்கப்பட்டுள்ளது. இதன்படி பதினாறாயிரத்தி அஞ்சூற்றி முப்பது சோதனைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ள நிலையில் பதிமூன்று கோடியே அறுபத்தி ஒரு லட்சத்தி ஐம்பத்தி ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய் அபராதம் விதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இவற்றில் பான் தொடர்பாக ஆயிரத்தி அஞ்சூற்றி ஐம்பத்தி ஏழு சோதனைகளும் அரிசி தொடர்பாக இரண்டாயிரத்தி முன்னூற்றி எண்பத்தி இரண்டு சோதனைகளும் முன்னெடுக்கப்பட்டதாக நுகர்வோர் விவகார அதிகார சபை தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. தற்போதைய நிலவரத்திற்கு அமைய எதிர்வரும் டிசம்பர் மாதத்துக்குள் நாட்டில் டெங்கு நோயாளர்களின் எண்ணிக்கை அதிகரிக்கக்கூடும் என இலங்கை பொது சுகாதார பரிசோதகர் சங்கம் எச்சரித்துள்ளது. இது தொடர்பில் விளக்கம் அளித்துள்ள அந்த சங்கத்தின் தலைவர், தற்போதைய மழையுடனான காலநிலையை அடுத்து டெங்கு நுளம்பு பெருகும் அபாயம் ஏற்பட்டுள்ளதாக தெரிவித்தார். அத்துடன் டெங்கு நோய் அதிகளவில் பதிவாகும் பகுதிகளில் தற்பொழுது நுளம்புகளின் பெருக்கம் அதிகரித்துள்ளது. எனவே இந்த நிலைமை தொடருமாயின் வருட இறுதியில் நாட்டில் டெங்கு நோய் பரவல் தீவிரமடையக்கூடும். எனவே அதனை தவிர்த்துக் கொள்வதற்கு டெங்கு ஒழிப்பு நடவடிக்கைகளை முன்னெடுக்க வேண்டும் எனவும் பொது சுகாதார பரிசோதக சங்கத்தின் தலைவர் தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. வரி விதிப்பதும் சொத்துக்களை விற்பதும் மட்டுமே அரச வருமானத்தை அதிகரிப்பதற்கான ஒரே வழி எனில் நாட்டு மக்களால் நிம்மதியாக வாழ முடியாது என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனையின் ஜனாதிபதி வேட்பாளர் நமால் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். மக்கள் சந்திப்பில் கலந்து கொண்ட போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டுக்கு பின்னர் நாட்டின் அபிவிருத்தி செயல்பாடுகள் இடைநிறுத்தப்பட்டுள்ளன.
அது மட்டுமின்றி இளைஞர்கள் பலர் வேலை வாய்ப்புகளை இழந்ததுடனும் வர்த்தகர்களும் பாரியளவில் வீழ்ச்சியை சந்தித்துள்ளனர். கோட்டபாய ராஜபக்சவின் ஆட்சி காலத்தில் நாட்டில் பொருளாதார நெருக்கடி ஏற்பட்டதாக மாயையொன்றை தோற்றுவித்து எமது அரசாங்கம் சதியால் கவிழ்க்கப்பட்டது என்று வரிசைகள் ஒழிக்கப்பட்டதாக கூறப்படுகின்ற போதிலும் கடவுச்சீட்டு வரிசை தொடர்ந்தும் நீண்டு கொண்டே சென்றது. அதனை கட்டுப்படுத்த ஒருபுறம் நடவடிக்கை எடுக்கும் போது விமான நிலையத்தில் விசாவுக்கு வரிசை ஒன்றும் ஏற்பட்டுள்ளது. மக்களால் தாங்கிக் கொள்ள முடியாத அளவில் வரிகளை விதிப்பதால் நாட்டையும் மக்களின் வாழ்க்கை தரத்தையும் ஒருபோதும் மீட்டெடுக்க முடியாது என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனையின் ஜனாதிபதி வேட்பாளர் நமால் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். தங்களது அரசாங்கத்தின் கீழ் சமூக நீதி ஆணைக்குழு ஒன்றை ஸ்தாபிக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என சுயேட்சை வேட்பாளர் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கா தெரிவித்துள்ளார். இரத்தினபுரி பகுதியில் இடம்பெற்ற மக்கள் சந்திப்பில் கலந்து கொண்டு உரையாற்றும் போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். முன்னாள் ஜனாதிபதி கோட்டபாய ராஜபக்சவின் ஆட்சியில் வருமானத்தை குறைத்து செலவை அதிகரித்ததால் நெருக்கடி ஏற்பட்டது. எமக்கு தேவையான அந்நிய செலவணியை நாம் ஈட்டாவிட்டால் எதிர்வரும் பத்து அல்லது பதினைந்து வருடங்களில் மீண்டும் அதே நிலை ஏற்படும். அதே நேரம் எதிர்வரும் காலங்களில் பெண்கள் மீதான வன்முறைகளுக்கு எதிராக தகுந்த நடவடிக்கை எடுக்கப்படும். மக்கள் இன்று சமூகத்தின் ஒடுக்குமுறைக்கு உள்ளாகியுள்ளன. சமூகத்தில் தமக்கு உரிய அங்கீகாரம் வழங்கப்படாதமையினால் சிலர் மிகவும் அசௌகரியங்களுக்கு உள்ளாகியுள்ளனர். அவற்றை இல்லாமல் ஒழிப்பதற்கு சமூக நீதி ஆணைக்குழு ஒன்று ஸ்தாபிக்கப்படும். அதே நேரம் தேர்தல் முறைமையில் மாற்றத்தை ஏற்படுத்துவதற்கும் நாடாளுமன்ற உறுப்பினர்களின் தேவையற்ற செயல்பாடுகளை கட்டுப்படுத்துவதற்கும் நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கா தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. யுத்தத்தால் பாதிப்படைந்த வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களின் அபிவிருத்திக்காக நிலையான வேலை திட்டங்களை மேற்கொள்வதற்கு இதுவரை இருந்த ஜனாதிபதிகளால் முடியாமல் போயுள்ளதாக ஐக்கிய மக்கள் கூட்டணியின் ஜனாதிபதி வேட்பாளரும் எதிர்க்கட்சித் தலைவருமான சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். மன்னாரில் இடம்பெற்ற தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் கருத்துரைத்த போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். சர்வதேச முதலீடுகளுடன் வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்கள் உட்பட நாட்டின் ஒன்பது மாகாணங்களையும் அபிவிருத்தியடைய செய்ய நிலையான வேலை திட்டங்கள் ஐக்கிய மக்கள் கூட்டணியின் அரசாங்கத்தில் மேற்கொள்ளப்படும். அதேபோன்று சுற்றுலாத்துறை ரீதியாகவும் புதிய தொழிற்சாலைகளை அமைத்து மன்னார் மாவட்டத்தை அபிவிருத்தி அடைய செய்வதற்கான வேலை திட்டங்களும் முன்னெடுக்கப்படும். அத்துடன் எமது கொள்கைக்கு அமைய உயர் தரமுடைய உர மூட்டை விவசாயிகளுக்கு ஐயாயிரம் ரூபாவுக்கு வழங்கப்படும். நெல்லுக்கான நிரந்தர விலை நிர்ணயிக்கப்படும். அதே போன்று விவசாயிகளின் கடன் முழுமையாக ரத்து செய்யப்படும். அத்துடன் கடற்தொழிலாளர்கள், விவசாயிகள், முச்சக்கர வண்டி சாரதிகள் மற்றும் பாடசாலை மாணவர்களுக்கான போக்குவரத்தில் ஈடுபடும் வாகன சாரதிகளுக்கு கியூ ஆர் முறையின் கீழ் எரிபொருள் மானியம் வழங்கப்படும் எனவும் ஐக்கிய மக்கள் கூட்டணியின் ஜனாதிபதி வேட்பாளரும் எதிர்க்கட்சித் தலைவருமான சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார்.
நேர்கள் நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக தாயக செய்திகள். இனி தொடர்ந்தும் தமிழருவியில் இடம்பெறுபவை சர்வதேச செய்திகள்.
உக்ரைன் மேற்கு நகரான லிவிவ் நகரில் ரஷ்யா நடத்திய வான் தாக்குதல்களால் ஏழு பேர் கொல்லப்பட்டுள்ளனர். கொல்லப்பட்டவர்களில் ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த தாயும் அவரது மூன்று மகன்களும் அடங்குகின்றன. ஆளில்லா விமானம் மூலமே இந்த தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளன. சம்பவத்தில் பலர் படுகாயமடைந்துள்ளதாகவும் வெளிநாட்டு தகவல்கள் தெரிவிக்கின்றன. இந்தியா குஜராத்தின் கட்ச் அருகே அரபிக்கடலில் உருவான ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி காரணமாக கடந்த சில நாட்களாக கனமழை பெய்து வந்தது. இதனால் தாழ்வான பகுதிகள் வெள்ளத்தில் மூழ்கியுள்ளன. வெள்ளத்தில் சிக்கிய சுமார் ஆயிரத்தி இருநூறு பேர் மீட்கப்பட்டு பாதுகாப்பான இடங்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளன. இதேவேளை குஜராத்தில் பெய்த கனமழையில் சிக்கி பலியானோரின் எண்ணிக்கை நாற்பத்தி ஒன்பதாக அதிகரித்துள்ளது. இதில் மின்னல் தாக்கியும் சுமார் இடி விழுந்தும் வெள்ளத்தில் மூழ்கியும் பலர் பலியாகியதாக செய்திகள் தெரிவிக்கின்றன. வெள்ளத்திலிருந்து சுமார் முப்பத்தி ஏழாயிரத்திற்கும் அதிகமான மக்கள் பாதுகாப்பாக மீட்கப்பட்டுள்ளனர் என இந்திய பேரிடர் மீட்புக் குழு தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. வடகொரியாவில் கடந்த ஆகஸ்ட் மாதம் இறுதியில் பெய்த கனமழை மற்றும் வெள்ளத்தால் ஏற்பட்ட உயிரிழப்புகளை தடுக்க தவறியதாக சுமார் முப்பது அரசு அதிகாரிகள் தூக்கிலிடப்பட்டதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. சாகாங் மாகாணத்தில் பெய்த கனமழையால் ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர் உயிரிழந்ததாக கூறப்படுகிறது. பலர் படுகாயமடைந்த நிலையில் அதிகமானவர்கள் வீடுகளை இழந்துள்ளனர். மழை வெள்ள பாதிப்புகள் மற்றும் உயிரிழப்புகள் குறித்து அதிபர் கிம் யோங் உன் தலைமையில் நடைபெற்ற ஆய்வுக் கூட்டத்தில் பாதிப்புகளை தடுக்க தவறிய அதிகாரிகளுக்கு மரண தண்டனை விதிக்க உத்தரவிடப்பட்டதாகவும் கூறப்படுகிறது.
நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள் வாயிலாக தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள் இத்துடன் நிறைவு பெறுகின்றன. செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். இதுவரை நேரமும் தமிழருவியின் பிரதான செய்திகளோடு இணைந்திருந்த அத்தனை நேர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு மீண்டும் நாளையும் இதே போன்று ஒரு பிரதான செய்திகள் வாயிலாக உங்களை நான் சந்திக்கின்றேன். விடிந்திருக்கின்ற இன்றைய பொழுது உங்கள் எல்லோருக்கும் ஒரு நல்ல பொழுதாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன். நன்றி, வணக்கம்.